தமிழகம் முழுக்க அனைத்து விதமான நகை கடன்களையும் தள்ளுபடி செஞ்சு தமிழக அரசு சார்பில் இருந்து வெளியிட்டிருக்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் தமிழக மக்கள் மத்தியில ஒரு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம ஒரு பெரும் வரவேற்பையும் பெற்று இருக்கு. யார் யாருக்கெல்லாம் நகை கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற முழு விவரங்களையும் நம்ம இப்ப இந்த வீடியோவில் முழுமையா பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தேர்தல் அறிக்கையில சொன்ன மாதிரி திமுக அரசு பல்வேறு அறிவிப்புகளை நிறைவேற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில தான் இப்போ கூட்டுறவு வங்கிகள்ல 5 சவரன் வரையும் நகைகள் அடமானம் வச்சு கடன் பெற்றவர்களுடைய கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி திமுக அரசு தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. இதை பத்தி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் சட்டசபையில அழுத்தம் திருத்தமா பேசியிருந்தாரு. நகை கடன் தள்ளுபடியோட அறிவிப்பு குறித்து தகுதியான நபர்களை கண்டறிவதற்காக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் பெற்ற அனைத்து நகை கடன்கள் பற்றிய பெயர்களும், கடன் பெற்ற கூட்டுறவு வங்கிகளுடைய விவரங்களும், கடன் பெற்ற நாள், கடன் தொகை, கடன் கணக்கு எண், வாடிக்கையாளர் தகவல் குறிப்பு எண், குடும்ப அட்டை எண், ஆதார் எண் உள்ளிட்ட அனைத்து தகவல்களையும் சேகரிக்கப்பட்டு முழுமையா தொகுக்கப்பட்டிருக்கிறது மட்டும் இல்லாம கணினி மூலியமா விரிவா ஆய்வு செஞ்சு நகை கடன் தள்ளுபடி பெறும் பயனாளிகளுடைய பட்டியலை இறுதி கட்டமா உறுதி செஞ்சிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில கூட்டுறவுத்துறையில சுமார் 13,12,717 பேருடைய ரூபாய் 4,818 கோடி ரூபாய் நகை கடன்களை தள்ளுபடி செஞ்சிருக்கிறதா தமிழக அரசு சார்பில் இருந்து அறிவிச்சிருக்காங்க. இதை பத்தி தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிற அறிவிப்புல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கையில அறிவிச்ச வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில ஒரு குடும்பத்துல 5 சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் பெற்று 31/3/2021 வரையும் நிலுவையில இருந்த நகைக்கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செஞ்சிருக்கிறதா தமிழக அரசு அந்த அறிவிப்புல சொல்லியிருக்காங்க. தமிழக மக்கள் மத்தியில இந்த அறிவிப்பானது ஒரு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.